அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இருக்குங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமி நாளுமே விசேஷமானது அப்படிங்கிற போது அந்த குறிப்பிட்ட மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கும் இல்லையா? அந்த சிறப்போடு கூடிய பௌர்ணமி வரும்போது இன்னும் அது தனி சிறப்பு பெறுது. மேலும் இதுபோல தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் பூச நட்சத்திரம் இருக்கிற நேரத்தை தான் நம்ம தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த நாளாவே கருதப்படுது. முருகப்பெருமானுடைய விரத முறையில முதன்மையான முறை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச விரத முறை தான் சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச நாளில் முருகன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், இது குறித்தெல்லாம் வந்து நான் நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பாருங்க. மிக மிக எளிய முறையில் சொல்லியிருப்பேன். எல்லாருக்கும் பயனளிக்கும் வகையிலையும் அது இருக்கும். மேலும் நிலைவாசல் கதவுல ஒன்று வரைய சொல்லியிருப்பேன். அதன் மூலமாக நம்ம வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நெருங்காமல் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். அதனால் அந்த வீடியோவை கரெக்டாக பார்த்து அதன்படி செய்து பலனடையுங்க. மேலும் இன்று மதியம் கூட பௌர்ணமி பரிகாரம்னு குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அற்புதமான பரிகாரம் அது. எதற்காக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அமைவதற்கு, பணம் சேருவதற்கு, நகை சேர்வதற்கு, வீட்டில் அமைதி மகிழ்ச்சி எல்லாம் நிலவுவதற்காக செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம். ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே போதும். திரும்பவும் 6 மாதத்துக்கு அப்புறம் செஞ்சீங்கன்னா போதும். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது பார்த்து செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா இதுவும் வந்து தைப்பூச தன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு முறை அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு தாந்திரீக பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். தாந்திரீகம் அப்படின்னு சொன்னதும் நீங்கள் வந்துட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது வந்து முருகப்பெருமான நம் பக்கம் ஈர்ப்பதற்காக, நம்மிடம் வந்து வசியம் செய்வதற்காக வந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வந்து ஒரு காக்கும் கடவுள், அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட முருகப்பெருமான நம்ம எல்லா விதமான காரியங்களுக்காகவும் வேண்டிட்டு வழிபாடு செய்யலாம். திருமணம் நடக்கணும்ட்டு, குழந்தை பேர் கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நிறைய விதத்தில் வழிபாடு செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே அவசிய தேவையாக இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான். முருகனுடைய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு தனி சக்தி உண்டு. அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுழற்சி அடையும். இதன் மூலமா நமக்கு தனி பவரும் கிடைக்கும். சாதாரண நாட்கள்ல இது போல மந்திரங்களை உச்சாடனம் செய்வதை காட்டிலும் பௌர்ணமி நாளில் செய்யும்போது நமக்கு அதிக பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது அந்த முழு நிலவானது தன்னுடைய நேர்மறை ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திற்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நேர்மறை ஆற்றல்ல மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அத்தகைய இந்த சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி நாளில் சக்தி வாய்ந்த இந்த முருகன் மந்திரத்தை நம்ம சொல்வதன் மூலமா நம்முடைய வாழ்க்கையில பண கஷ்டம் அப்படின்னு ஒண்ணு வரவே வராது. மிக எளிய பரிகாரம். அதனால எல்லாருமே வந்து ஈஸியா செஞ்சிடலாம். சரி, இது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது பண தேவை இருக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யலாங்க. ஆனா இது தெய்வ காரியம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்துல செய்ய முடியாது. ஒருவேளை 5வது நாளா இருந்துச்சு அப்படின்னா நீங்க தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு செய்யலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற உங்களுடைய குழந்தைகளையோ கணவரையோ செய்ய சொல்லி பலனடையலாம். மற்றபடி இது ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமானாலும் இதை செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு பௌர்ணமி மட்டும் பத்தாதுங்க. பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்னைக்கே வந்து நமக்கு துவங்கிடுது. 10 மணிக்கு மேலேயே வந்து பௌர்ணமி இருக்கு. ஆனா நமக்கு பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமா கருதப்படுது. பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில 9:14 அப்படிங்கும் போதுதான் துவங்குது. அதனால பௌர்ணமி இந்த பூச நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான நாளா இருக்கும். மேலும் எந்த கிழமையில பௌர்ணமி வருதோ அந்த கிழமைக்கும் வந்து ஒரு தனி சிறப்பும் உண்டு. இப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு வியாழக்கிழமையா இருக்கு. இன்று துவங்கிய இந்த பௌர்ணமியானது நாளைக்கு இரவு 11:46 வரைக்கும் இருக்கு. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த நாளா கருதப்படுறதுனால குபேர பௌர்ணமி அப்படின்னும் நாளைக்கு வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம சொல்லுவோம். பாருங்களேன், எத்தனை ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளா இது இருக்குன்ட்டு. தைப்பூசம் இருக்கு, குபேர பௌர்ணமியும் இருக்கு. மேலும் வியாழக்கிழமை அன்று பூச நட்சத்திரம் வர்றதுனால குரு புஷ்ய யோகம் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம இந்த நாளை தவற விடவே கூடாது. ரொம்ப எளிமையான முறையில சொல்லித்தர எல்லாரும் செஞ்சு பலனடைங்க. இதுக்கு வந்து நல்லா குளிச்சுட்டு வீட்டில் வந்துட்டு முருகப்பெருமான் படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை தொடச்சி 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில சந்தனம் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. மஞ்சளை வைப்பதை காட்டிலும் சந்தனம் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து முருகனுக்கு மிக மிக உகந்த மலர்னு பார்க்கும்போது செவ்வரளி பூ தான். நீங்கள் கோவிலுக்கு போனாலும் அந்த பூக்களை கட்டாயம் வந்து வாங்கிட்டு போங்க. வீட்டில் வழிபாடு செய்யறதா இருந்தாலும் செவ்வரளி பூவை வச்சு வழிபாடு செய்யுங்க. நிவேதனம்னு பார்க்கும்போது நேற்றே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல் இது போல் ஏதாவது செஞ்சு வழிபாடு செய்யுங்கன்ட்டு. இது எதுவுமே செய்ய முடியலன்னா கூட ஒரு டம்ளர் பாலில் நிறைய சர்க்கரை சேர்த்து நீங்கள் வைக்கலாம். விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. காலையில இருந்து மாலை 6 மணிக்கு மேலதான் முருகன் வழிபாடு செய்வோம். அந்த நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடியும்னா நீங்க தாராளமா இருக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா பால், பழம், அவல் இது போன்ற பொருட்களை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க மாலை 6 மணிக்கு மேல செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அது நெய் தீபமாக ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் அப்படிங்கிறது உகந்தது. மேலும் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான தீபம்னு பார்க்கும்போது இந்த நெய் தீபத்தை தான் சொல்லுவாங்க. அதனால ரெண்டு பேரையும் குளிர்விக்கும் விதமாக நம்ம நெய் தீபமாக ஏற்றி வைக்கிறது தனி சிறப்பு. அடுத்து ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலை அப்படிங்கிறது ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாவே அதன் மூலமா நிச்சயம் நமக்கு வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறத மறுப்பதற்கே இல்லை. இன்னும் சொல்லப்போனா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதுக்கு கூட வெற்றிலை தீபம் தான் ஏற்றுவோம். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க இந்த வெற்றிலை அப்படிங்கிறது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னுட்டு. இப்போ ஒரு வெற்றிலை நல்லதாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு அந்த நுனிப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஓரத்தில் நீங்கள் மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு பேஸ்ட் வந்து தேவைப்படுது. இந்த பேஸ்ட்டுக்கு கட்டாயம் வந்து நமக்கு சந்தனம் தான் தேவைப்படுது. சந்தனம்னு பார்த்தீங்கன்னா வில்லைகளாகவும் இருக்குது, பவுடராகவும் இருக்குது. இந்த ரெண்டில் நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் நாளைக்கு மாலை 6 மணிக்குள்ளே இதையெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சந்தன பவுடரை வந்து கொட்டிக்கோங்க. அடுத்து கட்டாயம் வந்து கொஞ்சமாவது நீங்கள் ஜவ்வாது பவுடர் அதில் கலங்க. ஜவ்வாது பற்றி நிறைய வீடியோக்களில் சொல்லிட்டேன், அதனால் இதுலேயும் சொன்னால் கண்டிப்பாக லென்த்தாக போகும், அது கொஞ்சம் கலந்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தண்ணீரோ அல்லது பன்னீரோ, அதாவது ரோஸ் வாட்டர், அதையும் கொஞ்சம் கலந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரியும் பண்ணாதீங்க, கெட்டியாகவும் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அடுத்து அந்த வெற்றிலையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் இந்த சந்தனத்தை தொட்டு எழுதணும். இது எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஊதுபத்தி குச்சி, தீக்குச்சி இது இருக்கும் இல்லையா, இதை தொட்டு எழுதுங்க. இல்லைன்னா மருதாணி குச்சி, மாதுளம்பழ குச்சி, இது போல் குச்சிகளை கொண்டும் நீங்கள் எழுதலாம். என்ன மந்திரம்னு நானும் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஓம் ரீங் ரஹன பவச. ஓம் ரீங் ரஹன பவச. இந்த ரஹன பவச அப்படிங்கிற மந்திரம் பார்த்தீங்கன்னா செல்வ விருத்தியை அபிவிருத்தி பண்ணி தரும். அதாவது செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரும். இப்போ செல்வம் நமக்கு அதிக அளவில் சேர்ந்தது அப்படின்னாவே நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து நிறைய பிரச்சனைகள் வரைக்கும் நம்மளால சரி பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த சக்தி வாய்ந்த நாளில் செல்வம் வேண்டி இந்த மந்திரத்தை நாம பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு நீங்கள் எழுதுங்க. இப்படி வெற்றிலையில தொட்டு எழுதுறதுனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிளியராலாம் தெரியாது. இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுவதன் மூலமாக இன்னும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும், அந்த முருகனுக்கு தெரியும், அது போதும். தெளிவாக இல்லைனாலும் பரவாயில்ல. அதன் பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 36 முறை வந்து உச்சரிங்க. இது சின்ன மந்திரம்ங்கிறதுனால 36 முறைங்கிறது நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துலேயே சொல்லி முடிச்சிடலாம். மந்திரங்களை சொல்லும்போது சொல்லணுமேனு கடமைக்கு சொல்லாமல் நல்லா உணர்ந்து சொன்னீங்கன்னா அதற்குண்டான பலன்கள் வந்து உடனடியாகவே கிடைக்கும். அதன் பிறகு அந்த வெற்றிலையானது அப்படியே பூஜை அறையிலேயே உங்கள் வீட்டில் முருகன் படம் இருந்தது அப்படின்னா அதுக்கு கீழேயே வந்து வச்சிருங்க. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு 2-3 நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் காய்ந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி சமயத்துலேயோ இல்லை இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் மாலை சாம்பிராணி தூபம் போடும் பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த சமயத்துலேயோ கூட நீங்கள் இதை வந்து நல்லா ஒரு கசக்கி பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இந்த வெற்றிலையவே நீங்கள் அந்த சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டலாம். இப்படி பண்ணுவதன் மூலமாகவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். எதிர்மறை சக்தி விலகுச்சு அப்படின்னாவே நமக்கு பணம் சேருவதற்கு எந்த தடையும் இருக்காது, தாராளமாக பணம் சேரும். ஒரே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த தாந்திரீக பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடைங்க. அற்புதமான நாள். இந்த நாளை தவற விட்டால் நம்ம திரும்பவும் ஒரு வருஷம் வந்து காத்திருக்கணும். அதனால யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.